வணக்கம். பலாப்பழ சீசன் ஆரம்பிச்சாச்சு. சாலையோரம் தள்ளுவண்டியில் பலாப்பழத்தை இரண்டாக பிளந்து வைத்து விற்க தொடங்கியாச்சு. பலாப்பழத்தின் சுண்டி இழுக்கும் சுவை நினைத்தாலே சாப்பிட தோன்றும். அதன் மணமும் அலாதியானது. அதற்காக பலாச்சுளைகளில் ஒன்றையோ இரண்டையோ மட்டும் எடுத்து சாப்பிட்டுவிட்டு நழுவிவிட முடியாது. ஏன்னா அதோட சுவை மேலும் மேலும் நம்ம சாப்பிட தூண்டும். கோடை காலம்தான் பலாப்பழத்துக்கு சீசன் அப்படின்னாலும் அது உடல் சூட்டை அதிகரிக்குங்கிற நம்பிக்கை ஆழமாக நம்மிடமே இருக்குது. இதனால் நிறைய நிறைய பேர் அதை சாப்பிடாம தவிர்த்துடுறதும் உண்டு. உண்மையிலேயே பலாப்பழம் சூட்டை அதிகரிக்குமா, யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வருடத்தின் பன்னிரெண்டு மாதங்களை உடல் பலவீனம் அடையும் காலமாக ஆறு மாதங்களையும், உடல் பலம் உண்டாகும் காலம்னு ஆறு மாதங்களையும் ஆயுர்வேதத்தில் இரண்டாக பிரித்து வச்சுருக்காங்க. அதன் அடிப்படையில் கோடை காலத்தை உடல் பலவீனம் அடையும் காலம்னு சொல்லுது ஆயுர்வேதம். அந்த உடல் பலவீனத்தை தவிர்க்க இயற்கை கொடுத்த கொடை தான் சீசனல் ஃப்ரூட்ஸ். அந்த வகையில் உடல் பலவீனமாக இருக்கிற காலத்தில் ஏற்படுற ஊட்டச்சத்து குறைபாட்டையும் அதனால் ஏற்படுற நோய்களையும் போக்கும் அருமருந்து பலாப்பழம். அந்தந்த சீதோஷ்ண நிலைக்கேற்ப சாப்பிட்றதுக்காக தான் சீசனல் ஃப்ரூட்ஸ் விளையுது. இதை சாப்பிட்டா உடல் அதிகரிக்குங்கிறது தவறான நம்பிக்கை. இது உடலுக்கு உண்மையிலேயே சொல்லப்போனால் குளிர்ச்சி தரக்கூடிய பழம். பலாப்பழத்திலிருந்து நமக்கு கிடைக்கும் இதை போன்ற பலன்கள் பிற காலங்களிலும் கிடைக்கணுங்கிறதுக்காக டானிக்காக தயாரித்து பயன்படுத்தி வந்திருக்காங்க நம்ம முன்னோர்கள். இதற்கு சமஸ்கிருதத்தில் பழ ஆசவ அப்படின்னு பொருள். உதாரணமாக சில குழந்தைகள் சாப்பிட்டவுடன் மலத்தை வெளியேற்றிடுவாங்க. இதனால் உடம்புல ஊட்டச்சத்து தங்காது. இவர்களுக்கு மிகச்சிறந்த நிவாரணியாக பலாப்பழத்தை பயன்படுத்தி வந்திருக்காங்க வந்திருக்காங்க. பலா உடல் மெலிந்தவர்களை தேற்றும், நல்ல சதைப்பிடிப்புடன் ஆரோக்கியமாக உடலை பருக்கச் செய்யும், இரத்த பித்த நோய் எனப்படும் இரத்தப்போக்கு நோய்களை தடுக்க உதவும், மலச்சிக்கலை போக்கும். பலாப்பழம் அனைவரும் சாப்பிட்றதுக்கு ஏற்ற பழம். ஆனால் அளவோடு சாப்பிட வேண்டும். முக்கியமாக குழந்தைகளுக்கு நல்ல ஊட்டமளிக்கும் பழம். இதன் சுளை மட்டுமில்ல, பலாவின் கொட்டை முதல் இலை வரை அனைத்தும் மருத்துவ குணங்களை கொண்டவை. யார் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா அஜீரண கோளாறுகள் உள்ளிட்ட வயிற்று பிரச்சனைகள் இருக்கிறவங்க பலாப்பழத்தை அதிகமாக சாப்பிடக்கூடாது. குறிப்பாக உடல் பருமனானவங்க சாப்பிடக்கூடாது. மரத்திலேயே பழுக்காத பழங்களை பழுக்க வைத்து சாப்பிட்டாலோ, நன்றாக பழுக்காத பழங்களை சாப்பிட்டாலோ பல உடல் தொந்தரவுகளை கொடுக்கும், மலச்சிக்கலை ஏற்படுத்தும், பசிமாந்தம், வயிற்று உப்புசம், வயிற்று வலி போன்றவை ஏற்படும். பலாப்பழத்தால் ஏற்படும் தொந்தரவை போக்க மிளகை இடி இடித்து கொதிக்க வைத்து அருந்தலாம். நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கிற அஷ்டசூரணம் வாங்கி மோரில் கலந்து குடிக்கலாம். பலாப்பழத்தை சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடலாமான்னு பார்த்தா கபம் மற்றும் மேகதோஷத்தால் ஏற்படக்கூடியது சர்க்கரை நோயின்னு ஆயுர்வேதத்தில் ஒரு கூற்று உண்டு. பலாப்பழம் இந்த தோஷங்களை அதிகரிக்கக்கூடியது அப்படிங்கிறதுனால சர்க்கரை நோயாளிகள் இதை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அதே நேரத்தில் அஜீரண கோளாறு இல்லாத சர்க்கரை நோயாளிகள் எப்போதாவது ஒன்றிரண்டு சாப்பிடலாம், அதனால் தவறில்லை. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.